அது மட்டும் இல்லாமல் எனக்கு நான் ரொம்ப வியந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஜெயிலில் இருக்கவங்க வந்து அவங்களோட ஒர்க்ஸ், அதாவது பெயிண்டிங்காக இருக்கட்டும், இல்லை அந்த ஸ்கல்ப்சர்ஸாக இருக்கட்டும், ஒரு பேக்கிங்காக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பண்ணி அதை வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட் ஆச்சு, கவர்மெண்ட்டுக்கும் அது வந்து ஒரு சேல்ஸ் ஆச்சு. ஸோ இது எனக்கு கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஜெயிலில் இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களும் பண்ணுறாங்கன்னும் போது. ஸோ கண்டிப்பாக இந்த ஃப்ளவர் ஷோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள், டெஃபினட்டாக it's worth. Thank you. வணக்கம், என்னோட பேர் கற்பகம். நாங்கள் பாண்டிச்சேரியில் தான் இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி ஃப்ளவர் ஷோ வந்து பக்கத்தில் வருஷம் வருஷம் நடக்கும். இந்த வருஷம் நிறைய புது விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே திருவள்ளுவர் சிலை ஃபுல்லாக கிரேப்ஸ்லேயே அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினில் ஃபுல்லாக வந்து ரோசஸ் வச்சுருக்காங்க, பாவக்கால ட்ராகன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான சூப்பர் சூப்பரான விஷயங்கள் இருக்குது.
என் பேர் பானுப்ரியா. நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஃப்ளவர் ஷோக்கு வந்திருக்கோம். ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம், நல்லா இருக்குது. அண்ட் ஆல்சோ ஃபஸ்ட் டைம் நாங்கள் சிஎம்ஐயும் இங்கே பார்த்தோம். ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம், நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது.
இதில் எந்த மாதிரியான ஃப்ளவர்ஸ்லாம் பிடிச்சிருந்தது?
எல்லா வகை ஃப்ளவர்ஸுமே இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க.